ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு ஏழாவது நாள் தோசை பண்ண போகிறாங்க. ஏழாவது நாள் தோசை வந்து இன்னைக்கு வேர்க்கடலை, பாசி பயிறு, பச்சரிசிங்க, இந்த மூணையும் போட்டு நான் இன்னைக்கு தோசை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலே வந்து வெஜிடபிள் போட்டு பண்ணீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, குழந்தைகளுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும். 7 நாள் தோசை முடிஞ்சதுக்கப்புறம் 7 நாள் சாதங்க, வெரைட்டி சாதம் வரும். உங்களுக்கு எந்த சாதம் வேணுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னொரு channel இருக்குது, அக்னி சமையல்னு. அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
தோசைக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். 3/4 டம்ளர் பாசி பயிருங்க, அரை டம்ளர் வேர்க்கடலை, அரை டம்ளர் அரிசி, பச்சரிசி போட்டிருக்கேன். புழுங்கரிசி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா 2-3 மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊறினா போதும். மேக்ஸிமம் 3 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக அரையும் பாசி பயிர் வந்து. இப்போ நல்லா கழுவிட்டு ஊற வச்சாச்சு. நம்ம 4 மணி நேரம் கழித்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
4 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஊற போட்டிங்கன்னா நல்லா ஊறிடுங்க. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து அதே தண்ணியை விட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க, வேஸ்ட் பண்ணாண்டாம். அரிசி கழுவுன தண்ணி என்றைக்குனாலும் செடிக்கு ஊற்றுங்க, நல்லா செடி வளரும். எங்கள் வீட்டுக்குள்ளே எல்லா செடி நான் கீழே தான் வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மாவு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் அரைச்சிட்டு நம்ம அதே தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக அரைக்கணும். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. அதே மிக்சிங் பவுலில் நம்ம ஆட் பண்ணிடலாம். 3 பேர் 4 பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சி சாரை அலசி ஊற்றிக்கலாம். சூப்பரான தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க.
இப்போ மாவு வந்து ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம ஸ்டெப்பிங்க்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். தேவையில்லை தேங்காய் சட்னி வந்து உங்களுக்கு நம்ம எல்லாமே வெஜிடபிள் போட்டு பண்ணதுனால சட்னி தேவைப்படாது. தேவைன்னா நீங்கள் தேங்காய் சட்னி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து துருவின கேரட்டுங்க, ஒரு கேரட்டு துருவி எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸ் கொஞ்சம், அப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறமா கருவேப்பிலை தழை, இஞ்சிங்க, அப்புறமா மல்லித்தழை, உப்பு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மேலே போடுறதுக்கு ஸ்டெப்பிங் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. தோசை சுட ஆரம்பிக்கலாம். ஸ்டெப்பிங் வந்து இந்த அளவுக்கு உதிரி உதிரியாட்டு எடுத்துக்கணுங்க. நம்ம எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. தோசை மேலே போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தோசை தவாவாக அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கல் காஞ்சிருச்சு. நம்ம தண்ணியை கொஞ்சோண்டு லைட்டாக துவைச்சிடலாம். தண்ணி விட்டு துவைச்சிங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். ஒரு டிஷ் பேப்பர் வச்சு லைட்டாக ஒரு துணி வச்சு துடைச்சிக்கோங்க. இப்போ மாவை ஆட் பண்ணிடலாம். மாவு வந்து நைஸாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி திண்ணமாக ஊற்றிக்கணுங்க. திண்ணமாக ஊற்றிட்டு மேலே வந்து நம்ம ஸ்டெப்பிங் வச்சுக்கலாம். வெளியில் வராத அளவுக்கு உள்ளுக்குள்ளேயே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. மாவு ஊற்றின உடனே நம்ம போட்டுறணுங்க, அது இல்லைன்னா ஒட்டாது. இப்போ வந்து ரேசாக இதை ப்ரெஸ் பண்ணிடலாம். மாவோட சேர்ந்து ஒட்டிடும், கீழே விழாதுங்க உங்களுக்கு. breakfast டுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மாவு உப்பி வருது பாருங்கள், எந்த அளவுக்கு உப்பி வருது பாருங்கள். திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். தோசை வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். தோசை தவாலையும் ஒட்டாமல் சூப்பராக எடுத்தாச்சுங்க. இன்னொரு தோசைக்கு விட்டுக்கிடலாம். தோசை மாவு ஊற்றியாச்சு. ஸ்டெப்பிங் வச்சுக்கிடலாம். மேலே ஸ்டெப்பிங் பண்ணியாச்சுங்க. தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கீழே உதிராதுங்க உங்களுக்கு. மாவு ஊற்றினோடனே நம்ம இந்த மாதிரி மேலே ஸ்டெப்பிங் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணோன்னா நல்லா ஒட்டிக்கிடும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். 2 நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். தோசை வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான breakfast டுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தாலே இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தோசை பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க. யாருமே வேர்க்கடலை பாசி பயிர் தோசைனே சொல்ல மாட்டாங்க. டிஃப்ரெண்ட்டாட்டு டேஸ்டியாக பண்ணியாச்சு. சூப்பராகிட்டு இதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். தேவைன்னா நம்ம எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை தேங்காய்லாம் போட்டு சட்னி பண்ணியிருக்காங்க. அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
எம்மி எம்மி தோசை ரெடிங்க. ஏழாவது நாள் தோசை முடிஞ்சு அட்டகாசமாட்டு ஏழாவது நாள் வெரைட்டி தோசை ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.